எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் இந்த வாரத்தின் அடுத்த ஏழு நாட்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்ப்போம். உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகளால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய மிகச்சிறந்த இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கின்றது என்றும் பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சூரியனும் அவருடன் சுக்கிரன் புதன் என பல கிரகநிலைகள் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான குரு ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் நுழைகிறார். என்றாலும் இந்த வாரத்தில் பெரிய அளவிற்கு சிக்கல்களை சந்திக்காமல் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது. இந்த வாரத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது. மிக முக்கியமாக புத்திகாரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று மிகவலுவாக மே மாதம் ஏழாம் தேதி முதல் மேஷம் ராசியில் பயணிக்கிறார். புதனுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்களென்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் மேஷம் ராசியில் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராஜகிரகமாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். புதனும் நீச்ச நிலையிலிருந்து நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய வலுவான ஒரு அமைப்பிற்கு மாறியுள்ளார். எனவே இதுவும் வரவேற்கத்தக்க மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரனும் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மூன்று கிரகநிலைகள் மேஷராசியை பலப்படுத்தக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது. முதன்மையான ராஜகிரகமான சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். சூரியன் உச்சத்திலிருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்துள்ளது. உங்களுடைய பணிகளை பலன்கள் எதிர்பாராமல் கடமையை சரியாக செய்தால் உங்களுடைய திறமைகளுக்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் மிகவலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கண்டிப்பாக அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதனும் வலுவிழந்த நீச்ச நிலையிலிருந்து மாற்றத்தை சந்தித்து வலுவாக பயணிக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் திட்டமிட்டதை விட அனைத்து விதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. தெளிந்த அறிவாற்றலுடன் சரியான முறையில் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் பல பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கிறார். சுக்கிரன் மிகவலுவாக முக்கூட்டு கிரகங்களாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் நல்ல மாறுதல்கள் அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகியுள்ள ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவலுவாக திருக்கணித பஞ்சாங்கம்படி மே ஒன்றாம் தேதியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி குரு மே எட்டாம் தேதி முதல் மிகவலுவாக ரிஷபம் ராசியில் பயணிக்கப் போகிறார். எப்படி பார்த்தாலும் குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சார காலகட்டத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. குரு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் பல சௌகரியமான சொகுசான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுபபார்வை பல்வேறு இடங்களை பலப்படுத்துகிறது. எனவே கண்டிப்பாக பல சிரமங்கள் தடைகள் விலகும். ஏனெனில் மிகுந்த வீரியத்துடன் குரு செயல்படுகிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நடுநிலை தவறாத நீதி தவறாத ஒன்பது கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக நாயஸ்தராக செயல்படக்கூடிய சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று கும்பராசியில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குன்று குன்றாய் நன்மைகளை குவிக்கக்கூடிய கும்பம் ராசியில் சனிபகவான் சஞ்சரிப்பது அனைத்து விதமான தடைகளையும் தாமதங்களையும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் விளக்குகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக நிறைந்து கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனிபகவான் எடுத்துக்காட்டுகிறார். இதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கர்மக்காரரான சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறுமுயற்சி கூட பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நிழல் கிரகமான ராகு பூமிகாரகரான செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் வலுவாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் மனோகாரகரான சந்திரனும் வாரத்தின் முற்பகுதியில் குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணிக்கிறார். பின்பு முக்கூட்டு கிரகங்களுடன் மேஷத்தில் இணைந்தும் இறுதியில் குருவுடன் ரிஷபத்தில் இணைந்தும் அதன் பிறகு மிதுனத்தில் பயணிக்கப் போகிறார். சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் கிரகங்களுடைய கூட்டமைப்பை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் மீனம் ராசியில் ராகு மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். மேஷம் ராசியில் வித்தைக்காரகரான புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து பயணிக்கப் போகிறார். இறுதியில் புதனுடனும் இணைந்து பயணிக்கிறார். எனவே மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் சந்திரனின் அமைப்பு காரணமாக விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் முரண்பாடான கிரகநிலைகளின் சேர்க்கை என்றாலும் ராகு மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லை.
ஏனெனில் ராகு தன்னுடைய பயண காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார். எனவே மங்களக்காரரான செவ்வாய் ராகுவுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக சிரமங்கள் சிக்கல்கள் இல்லை. ஏனெனில் சனியை விட்டு விலகி செவ்வாய் சஞ்சரிப்பது பல்வேறு வகைகளில் நல்லபல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது வித்தைகாரகரான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக பயணிக்கிறார். கேது கன்னிராசியில் பாதி தூரத்திற்கு மேல் கடந்துவிட்ட சூழ்நிலையில் இனி கற்பனையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள், குழப்பமான மனநிலை போன்றவைகளை தவிர்ப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொண்டால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை உறுதி செய்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. இந்த மாதிரியாக ஒன்பது கிரகங்களின் அமைப்புகள் இருக்கின்றபோது எந்தெந்த விஷயங்களில் அபரிவிதமாக புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் அமைந்துள்ளது என்று பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியான குருபகவான் ராசிக்கு ஐந்தாமிடத்திலிருந்து ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் சென்று சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதி ஆறிலிருப்பது சற்று சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஐந்தாமிடத்தை ஒப்பிடுகையில் ஆறாமிடம் குருவிற்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபடும்போது சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை குரு தெளிவாக உறுதி செய்கிறார். ஆனால் அதே நேரத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுபபார்வைகள் மிக வலுவாக ராசிக்கு இரண்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு கிடைக்கிறது. தனஸ்தானம், ஜீவனஸ்தானம் மற்றும் விரயஸ்தானங்கள் வலுப்பெறக்கூடிய இந்த நேரத்தில் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சுபச்செலவுகள் அதிகரிக்கும். திட்டமிட்டபடி புதிய நிலம், வீடு, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. தொழில்துறையில் புதிய மாற்றங்களை முன்னேற்றங்களை பெறக்கூடிய வகையில் தொழில்ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் குரு. தனஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் கண்டிப்பாக வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் அதீதமாக கிடைக்கிறது. சனி பகவான் ராசிக்கு மூன்றாமிடத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி மூன்றில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவில் புதிய வாய்ப்புகளையும் வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய யோகங்களையும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சனி. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிகவலுவாக மூன்றில் ஆட்சிபலம் பெற்று சனி சஞ்சரிப்பதால் திட்டமிட்டதை விட மிகச்சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது.
புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொழில் மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்தையும் மிகச்சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து பயணிக்கிறார். எனவே அமோகமான வளர்ச்சிகள் மற்ற துறைகளை ஒப்பிடுகையில் கலைத்துறையில் கண்டிப்பாக உண்டு. புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கலைத்துறையில் பல நல்ல செய்திகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளையும் திட்டமிட்டபடி கனகச்சிதமாக செய்து முடித்து அதன் பலன்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் கல்விகாரகரான புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்கள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. ராகுவுடன் இணைந்து செவ்வாய் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகவும் அபரிவிதமாக தேவைப்படுகிறது. எதை செய்தாலும் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். குரு ஆறிலும் சுக்கிரன் ஐந்திலும் இருப்பதால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்களுடைய வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.